சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக விஸ்டா பாருங்க. அதாவது ரொம்ப நாளாக இருந்துச்சு வண்டி. அண்ணன் யாருன்னு தெரியும் உங்களுக்கு, ஏற்கனவே முன்ன பார்த்துருப்பீங்க. என்கிட்ட ஒரு வேகன் எடுத்து போனார், நல்லா ஓட்டி கற்றுக்கினார். அதில் கற்றுக்கின அந்த வண்டி கொடுத்துட்டு விஸ்டா எடுத்துட்டாரு. சூப்பர் ரேட்டு சார். 2000 ரூபாய் சொன்ன வண்டியை அண்ணன் திறமையாக பேசி 1,50,000 ஏற்றாரு பாருங்க. அருமையான வண்டி, 11 12. இதில் ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு 10 முறை அண்ணன் வந்துட்டார். இவன் வந்து வந்து பார்த்துட்டு கட்சியில் இவருக்கு அமைச்சிச்சு. ஆனால் பணம் எடுத்து வந்தார். இவர் கேட்டால் 90 ரூபா 95 கேட்டிங்களா? நீங்கள் 90 கேட்டார். ஆனால் என்ன பேசி இவர் அண்ணன் எடுத்துட்டாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்துமே வந்து சொல்லாரு. இவர் யார் தெரியல, மெயினாக பார்த்தா இபி எலக்ட்ரிஷியன் இவர்.
வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே அண்ணங்கிட்ட வந்து இந்த வேகனார் வண்டியை வாங்கினேன். நல்லா கொடுத்தாரு, நல்லா இருந்தது, நல்லா ஓட்டி நல்லாவே கற்றுக்கினேன். இப்போ திருப்பி அந்த வண்டியை கொடுத்துட்டு இப்போ ஒரு வண்டி எடுத்துகிற பாருங்கள், விஸ்டா வண்டி. இது கம்மி ரேட்டு தான் வாங்கியிருக்கேன். எந்த ஒரு பிரச்சனை நல்லா இருக்குது பாருங்கள். வாங்க, எல்லோரும் வந்து வாங்குற பாருங்க. வண்டி நல்லா நச்சுன்னு இருக்குது பாருங்கள்.
5 டயரு
5 டயர் புதுசாக இருக்குது, ஏசி எல்லாமே இருக்குது. வாங்க,
அதெல்லாம் வரலாமாண்ணா?
எல்லோரும் கண்டிப்பாக வரலாம். Cheap and best.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார்.